ஹாய் நண்பர்களே, காலையிலேயே ஒரு சோகமான விஷயங்க. ச்சே, என்ன வாழ்க்கைன்னு தெரியலங்க. நல்லா ஏமாத்திட்டாங்க கஸ்டமர். என்ன வாய் தந்தா பொய் சொல்கிறானுங்கப்பா. இப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்படி இருக்கிறானுங்கன்னே தெரிலப்பா சாமி. அதாவது கார் தொடச்சிட்டு, எப்படி சொல்கிறதுன்னா, கார் தொடச்சிட்டு அழகாக சரி டீ சாப்பிட போகலாம் அப்படின்னு கிளம்புனா கஸ்டமர் வந்துட்டாங்கப்பா அப்படின்னாங்க. சரி நீ போய் சாப்பிட்டு வந்துருப்பான்னாங்க. அப்புறம் பார்த்தா போகலான்ட்டாங்க. சரி ரைட்டு, மணி ஒரு எப்படி சொல்கிறதுக்கு ஓனர் வீட்டில் 7:20. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 ஓகேங்களா. 7:30 மணிக்குள்ளே வந்துட்டேன் நான். 7:30 மணி ஷார்ப்பாக வந்துட்டேன்னு வச்சுங்களேன். அவர் கஸ்டமர் வந்து 7:40க்கு வந்தார் தலைவர். 7:40 ஏறி உட்காரும்போதே இதான் லக்கேஜெலாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன் டிக்கியில். ஏறி உட்காரும்போது ஹிந்தி கஸ்டமர் தான் ஓகேங்களா. லக்கேஜ் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது என்ன சொல்லிட்டாரு, எத்தனை மணிக்குங்க அப்படின்னு கேட்குறேன். ஃப்ளைட்லாம் நான் கேட்கல, அவரே சொல்லிட்டார். ஃப்ளைட்டு வந்து 11 மணிக்கு வந்து ஏர்போர்ட்டில் இருக்கணும் ஓகேங்களா. கிளம்புறதுக்கு முன்னாடியே பெரிய ஆர்டர் போட்டார். 11 மணிலாம் ஏர்போர்ட்டில் இருக்கணும். 7:45 கிளம்பி, அதான் 7:40 கிளம்பி ஓகேங்களா. 7:40 கிளம்பி 11 மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணும்னா இடையில வந்து நான் எங்கேயும் நிப்பாட்ட முடியாது ஓகேங்களா. சூச்சு போக முடியாது ஓகேங்களா. டீசல் மட்டும்தான் போட முடியும், சூச்சு போக முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிடல ஓகேங்களா. டீ சாப்பிட்லான்னு பார்த்தா அதுவும் சாப்பிடல. சூச்சுவும் போக முடியாது, சாப்பிடல, டிஃபனும் சாப்பிடல ஓகேங்களா. 7:45 7:40 எடுத்து அப்படி இப்படி அச்சு பூச்சின்னு காஞ்சிபுரத்தில் கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சு. பூந்து பூந்து ஓட்டின்னு வந்துட்டேன் ஓகேங்களா. பூந்து பூந்து ஓட்டின்னு வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வரும்போது 9:23 ஓகேங்களா. 9:23. அப்புறம் வந்து குன்றத்தூர் வரும்போது ஐயோ ஃபோன் வந்துச்சு. 9:23 குன்றத்தூர் வரும்போது ஷார்ப்பாக எவ்வளோ டைமு, 9:40 நினைக்கிறேன் ஓகேங்களா. 9:40 ஓகேங்களா. 9:40லாம் குன்றத்தூர் வந்துட்டேன். குன்றத்தூர் வந்து அனகாபுத்தூர் வந்துட்டுருக்கேன். அப்படி இப்படி ஒரு 9:50 9:55 ஆகி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். பம்பல் கிட்ட வரும்போது 10 மணி ஆகி போச்சு. இப்போ மணி 10:22 ஆகுது. இப்போ தான் ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணிட்டு வெளியில் வந்து நான் எக்ஸிட் ஆகினுக்கிறேன். 10:22ஆ? ஆமாம், 9:50, அதான் 10 10:15க்கெலாம் வந்து பார்த்தா 10 10:15 இல்லை, சாரி, 9:55க்கெலாம் வந்து பம்பல் கிட்ட வந்துட்டேன் ஓகேங்களா. பம்பல் கிட்ட வரும்போது கஸ்டமர் பிட்டு பிட்டுன்னு, என்னப்பா இன்னும் Airport வரல, எப்போ போவோம் அப்படின்ட்டு. வந்துட்டே இருக்கும் சார், ஒரு 5 மினிட்ஸு ஓகேங்களா, வந்துடும் Airport அப்படின்ட்டு ஓகேங்களா.
5 மினிட்ஸ் Airport வந்துடும் அப்படின்னு நான் சொல்கிறேன். சீக்கிரமாக போ சீக்கிரமாக போ அப்படின்னாரு. எத்தனை மணிக்கு ஃப்ளைட்டு சார்னா Airport வாசல் வந்துட்டேன். ஓகேங்களா? டோல் தாண்டோன்னே Airport வாசல் வந்துட்டியா? ஃப்ளைட்டு வந்து எனக்கு 12 மணி தான்ப்பா. அப்புறம் நான் போர்டிங்கே 12 மணிக்கு தான். ஓகேங்களா? மணி 10:15 10:15 16க்கோ உள்ளே என்ட்ரி ஆகிட்டேன். ஓகேங்களா? 10:15னே வச்சுங்களேன். 9:55 பம்பல், 10 மணி 10 மணி அப்படியே அப்படியே டிராஃபிக்கில் இஞ்சி இஞ்சாக வந்து 10:15க்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டேன்னு வச்சுங்களேன். 10:15க்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்ட பிறகு இவர் என்னன்றாரு, பா எனக்கு ஃப்ளைட்டு வந்து 12 மணிக்கு தான்ப்பா அப்படின்றாரு. எப்படி இருக்கும் நம்மளுக்கு? அடா பாவி, இது நான் பொறுமையாகவே வந்திருப்பேனடா. என் வண்டி எப்படி சொல்கிறது, என் வண்டி இல்லை ஓனர் வண்டி. ஓகேங்களா? சடன் பிரேக் வச்சா அப்படியே ஃப்ரண்ட்டு ஃபுல்லாகவே உதிருது, கேட்கும்னு நினைக்கிறேன். டக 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 டகடன்னு சவுண்டு வருது. ஓகேங்களா? உதிருது. அது டயர் ஃபால்ட்டா இல்லை முன்னாடி புஷ்ஷு எதனா போயிட்டுருக்கா ஸ்டேரிங்கில், இல்லை பேரிங் எதனா போயிட்டுருக்கான்னு தெரில, ஃபால்ட்டா என்னன்னு தெரில. ஓகேங்களா? நான் எவ்வளோ 100ல் ஓட்டிகிட்டு வரேன். இதே வண்டி 80 இருந்தால் அவர் ஃப்ளைட்டு 12 மணிக்கு தான் ஷார்ப்பாக வந்துருக்க முடியும். ஓகேங்களா? ஃப்ளைட்டே மிஸ் பண்ணிருப்பாரு. ஆனால் இது யார் மேலே தப்பு பாருங்கள். கஸ்டமரு தப்பாக சொல்லிவிட்டு நம்ம வீந்தாச்சுன்னு ஓடியாடுறோம். ஓகே, பிபி டென்ஷனு சுகர் எல்லாமே ஏற்றிக்கினேன் நான் எனக்கு. ஓகேங்களா? எதுவுமே இல்லை. ஓகேங்களா? இப்போ போய் சாப்பிட்ணும், யூரின் அடிக்கணும், அப்புறம் டீ சாப்பிட்லாம். ஓகேங்களா? இப்போ வந்து எனக்கு ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா சாயங்காலம் 4 மணி தான் பிக்கப்புன்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் அது கன்ஃபார்மான்னு தெரில, எந்த அளவுக்கு கன்ஃபார்ம்னு தெரியாது. ஓகேங்களா? என்னங்க பண்ணுறது, என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு எங்கள் நிலமை. சார் வர வர சரியில்லைங்க. எதையும் நம்பி நம்ம எதையுமே பண்ண முடியாது போல இருக்குதுங்க. இதான் வந்து ரைட்டு பழைய பார்க்கிங்கு. சல்லுன்னு உள்ள வந்து வரீங்களா பாஸ்? ஒரு ஹார்னை கூட அடிக்க மாட்டீங்க. ஆய் ஆய் ஜாலி போங்க. எல்லாம் இவ்வளோ வண்டிக்குது, இனி பிக்கப் ஆன மாதிரி தான்.